நீங்க தமிழ் சினிமா பாடலா பா நான் என்னால நல்லாவே சொல்ல முடியும். தமிழ் சினிமா இசையமைப்பாளர்களையும் சரி, பாடகர்களை பாடகர்களையும் சரி, நான் ஜேசுதாஸா சொல்றேனே, ஜேசுதாஸ் ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னா அதே பாட்டை ilayaraja பாடினாருன்னா பக்தி பாட்டு ஜேசுதாஸோட ஒருபடி மேல இருக்கும். நீங்க ஒரு இதுக்கு ப- பல பாடல்கள் சொல்ல முடியும் அது மாதிரி. அப்ப என்ன அப்படின்னா பக்தியில எப்படி உருகி அது வந்து அவருக்குள்ள உள்ளன்பு, பக்திங்கிறது அவருடைய உள்ளன்பு. ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய சனாதனங்களை உடைச்சது இருக்கு இல்லையா, அந்த உடைச்ச விஷயம் தான் நீங்க குறிப்பா இன்னும் சொல்லணும் நீங்க அப்படின்னா, அந்த நான் சொன்னேன் இல்லையா கருவிகள், அந்த கருவிகள்ல தவில எக்கச்சக்கமா பயன்படுத்தினாரு. எல்லா இட- எல்லா இடங்களையும் நீக்கமற பயன்படுத்தி இருப்பார் தவில. மிருதங்கம் இருக்கு இல்லையா, மிருதங்கம் என்ன காலகாலமா நமக்கு சொல்லப்பட்டது? மிருதங்கம் எங்க இருக்கும்? கோயிலுக்கு. யார் வாசிப்பாங்க? அவங்க வாசி. ஆனா அதை விட்டுட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா, மிருதங்கத்தை நீங்க யோசிக்கவே முடியாது. உதயகீதத்துல மானே தேனே கட்டிப்புடி மாமன் தோள தொட்டுக்கடி.
நீ எதை புனிதன்னு உட வச்சிருக்கியோ அதை உடச்சு எறிவேன் அப்படிங்கிறாரு.
ஆமாங்க, ஒரு கட்டி பிடிக்கிற பாட்டு. இதை விட இன்னொரு பாட்டு இருக்குங்க, நீங்க ஆச்சரியமான பாட்டு, பாக்கியராஜ் படம், அட மச்சான் உள்ள மச்சான் அப்படின்னு. இங்க மிருதங்கம் வரும். நீங்க யோசிக்கவே
மிருதங்கம்னா நீ கோயிலுக்குள்ள அது ஏதோ வேற இவங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லி வச்ச விஷயத்த அந்த மிருதங்கம் எல்லாத்துக்கும் பயன்படும்னு அவ உடைச்சு விட்டுருக்காரு.
ஆ ஆ ஆமாங்க, அது செக்ஸ் பாட்டுக்கும் போட்டிருப்பாரு, பக்தி பாட்டுக்கும் போட்டிருப்பாரு, காதல் பாட்டுக்கும் போட்டிருப்பாரு. ஏன் அதை கருவியா பாரியா, நீ ஏன் அப்படி பாக்குற?